அஸ்ஸலாமு அலைக்கும். அனைத்து முகநூல் பார்க்கும் அபிமானிகளுக்கும் ஒரு அறிவித்தல். எனது பெயரிலே H M M Riyal next M P என்று எனது அனுமதி இல்லாமல் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது வையல் மன்சூர், அதாவது சாட்டோ மன்சூர் என்பவரால் இயக்கப்படுவதாக எல்லோராலும் சந்தேகிக்கப்படுகின்றது. இதுவே இன்று ஒரு எவ்வித கட்டுப்பாடுகளுமின்றி ஒரு பாலியல் வீடியோ கிளிப் ஒன்று ஏற்றப்பட்டுள்ளது. இதற்கும் எனக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. இது வேணுமென்றே எனது பெயரை கெடுப்பதற்காக செய்யப்பட்டிருக்கின்றது. இதை அனைவரும் நிராகரிக்குமாறும் இந்த பேஜை யாரும் லைக் பண்ண வேண்டாம் என்றும் உங்கள் அனைவரையும் நான் வேண்டிக் கொள்கின்றேன். சாட்டோ மன்சூர் அவர்கள் அல்லாவுக்கு பயந்து சமூகத்துக்கும் பயந்து நடந்து கொள்ள வேண்டும் எனவும் நான் வேண்டிக் கொள்கின்றேன்.
ரியால் சார் அவர்களே, அதாவது உயர்பீட உறுப்பினர் அவர்களே, அதாவது பொதுவாக சாட்டோ மன்சூர் எனப்படும் வயல் மன்சூர் பொதுவாக உங்களுடைய அரசியல் முன்னெடுப்புகளுக்கு அதிகமாக பங்களிப்பு செய்து வருபவர் என்ற வகையிலே கல்குடாவில் பிரசித்தி பெற்று வருகின்றார். இந்த நிலைமையிலே இவ்வாறான ஒரு உங்களுக்கு புறம்பான உங்களுடைய எதிர்காலத்து அரசியலை மையப்படுத்தி அதனை வீழ்த்த வேண்டும் என்று, உங்களுடைய பேருக்கு இழிவு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சாட்டோ மன்சூர் செய்தமைக்கான காரணம் நீங்கள் எதுவாக நினைக்கின்றீர்கள்?
உண்மையில் சாட்டோ மன்சூரை நான் அரவணைத்து அவரை நல்வழிப்படுத்தியே நடந்து கொண்டு வந்தேன் கடந்த காலங்களில். இந்த சொற்ப நாட்களாக வாழைச்சேனை பிரதேசத்தில் சில அபிவிருத்தி திட்டங்கள் செய்ய வேண்டியிருப்பதால் அங்கு சில காணி பிரச்சினைகள் மற்றும் அந்த மார்க்கெட் கட்டும் விஷயம் போன்றன இருப்பதால் அந்த மக்களுடனே நான் அதிகமான நேரத்தை செலவழிக்க வேண்டிய நேரம் ஏற்பட்டது. இதை மன்சூர் அவர்கள் விரும்பவில்லை என நான் நினைக்கின்றேன். அதன் அடிப்படையில் அந்த கோபத்தை காட்டுவதற்காக இப்படியான ஒரு செயலை செய்திருக்கின்றார் என்று நான் சந்தேகப்படுகின்றேன்.
உறுப்பினர் அவர்களே, நீ கட்சியில் ஒரு முக்கிய இடத்தில் இருக்கின்றபடியினால், அதாவது கட்சியின் தலைமையோடு நெருக்கத்துடன் இருக்கின்றபடியினால், கட்சியில் இருக்கின்ற சீனியர் அதாவது சிரேஷ்ட பார்லமெண்ட் உறுப்பினர்களோடு அதிக நட்பினை பேணி வருகின்றவர் என்ற வகையில் இவ்வாறான இவ்வாறான இழிவுபடுத்தப்படுகின்ற செயல்களுக்கும் இவ்வாறான குற்றச் செயல்களுக்கும் ஏதாவது சட்ட ரீதியாக அல்லது கட்சி ரீதியாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க இருக்கின்றீர்களா?
உண்மையில் இந்த விஷயம் நாங்கள் பெரும்பாலும் மன்சூர் செய்திருப்பார் என்றுதான் சந்தேகப்படுகின்றோம். இது உறுதி செய்யப்படும் இடத்து மன்சூர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதுடன் கல்குடா மத்திய குழுவிலிருந்தும் நீக்கப்படுவார்.
நன்றி மரியாதைக்குரிய உயர்பீட உறுப்பினர் அவர்களே.